எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட நைன்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. ஸோ மகிழ்ச்சி முதல்ல வந்து நாம் மகிழ்ச்சியாக இருக்கோமோ இல்லையோ, அடுத்தவங்கள மகிழ்ச்சி படுத்துனீங்கனாலே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட் உங்களை பார்த்துப்பார். உண்மைங்க. Happy Christmas. இனி கிறிஸ்மஸ் டேயில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கோலாகலமாக கொண்டாடப்படுறாங்க. அதாவது பெரிய ஒரு மாலில் நடக்கிறதும் ஒரு கிறிஸ்மஸ் டே தான். மினி மினிமம் ஒரு குடிசையில் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீயை வச்சு அலங்காரம் பண்ணி ஒரு கொண்டாட்டம், ஒரு பத்து பேர் சேர்ந்து குழுக்கள், அவங்களும் ஒரு கொண்டாட்டம் தான். ஸோ பெரிய பிரம்மாண்டமான மாளிகையில் இருக்கிறதும் ஒரு கொண்டாட்டம் தான். சின்ன குடிசையில் இருந்து அவங்க ஒரு ட்ரீ, கிறிஸ்மஸ் ட்ரீலாம் போட்டு வேடம் அணிஞ்சு என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். இதுதான் உண்மையான ஒரு சம்பவம். ஸோ எதுவாக இருந்தாலும் கொண்டாட்டம்ன்றது ஒரே லைனில் அடங்கிடுது. பெரிய மாலில் கொண்டாடுறவங்க தான் கொண்டாட்டம் கிடையாது. சின்ன லைஃப்பில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு பத்து பேரோட சேர்ந்து அவங்களும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு மற்றவங்களையும் சிரிக்க வச்சு சிந்திக்க வச்சு செயல்படுத்துகிறாங்க பாருங்களா, அவங்க தான் உண்மையான person. So it's a great. இந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் நம்ம தக்க வச்சுக்கணும். வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. வாய்ப்புன்றது காற்று மாதிரி அப்பப்போ வரும், அதை அனுபவிச்சுக்கணும். அனுபவிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுகன்யா. நேர் வழி நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். ஒழுக்கம், கேரக்டர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அந்த விதை தான் நாளைக்கு உங்களுக்கு செடியாக முளையும். இதில் சந்தேகம் இல்லை. நீங்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்தீங்கன்னா நல்லதுன்னு நினைப்பீங்க. உண்மைதான். எல்லாரும் பிறக்கும்போது நல்லவங்க தாங்க. பட் இடையில மாறிடுறாங்க. ஒருத்தவங்களை அடித்து பிடிச்சி வாழ்ந்து தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்காங்க. அந்த மாதிரி என்றைக்கும் இருக்கக்கூடாது. சின்ன லைஃபாக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும். அடுத்தவனுடைய ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் நாளை நாம் இன்னொருத்தவங்களுக்கு பதில் சொல்லணும். அந்த மாதிரி தான் லைஃப் போயிட்டுருக்கு. நீங்கள் நேர்மையாக நேர் வழியில் போங்க. கண்டிப்பாக நேர்மைன்றது சக்ஸஸ் ஆகும். பட் அது கொஞ்சம் நாளாகும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும், அவசரப்படக்கூடாது. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. இன்னொன்று சொல்கிறாங்க, நல்லவனாக வாழ்ந்துட்டீங்கன்னு வச்சுங்க, யாருக்கும் நீங்கள் மண்டியிடணும்னு அவசியம் இல்லை. நான் நல்லவன்ட்டு போயிட்டே இருக்கலாம். சின்னதாக ஒரு பொய் சொல்லிட்டிங்கன்னா அடுக்கு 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 அடுக்காக நிறைய பொய்கள் சொல்லணும், பல பொய்கள் சொல்லணும், அதை சமாளிக்கணும். டென்ஷனாக இருக்கும், பதட்டமாக இருக்கும். பட் உண்மை உங்கள்கிட்ட இருந்ததுன்னா no tension, no B P, no sugar, நான் இப்படி தான் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும். உங்கள் சுகன்யா. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.